Hi friends, welcome to Bhavis Home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ujala நம்ம வந்து வெள்ளை துணிக்கு நீலம் போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தாங்க இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ஃபஸ்ட்டு டிப்பை பற்றி பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு ட்ரே, அப்படி இல்லைன்னா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து ujala வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணியில் நீலம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதில் வினிகர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வினிகர் சேர்த்துட்டு பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பேக்கிங் சோடாவையும் தண்ணியில் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா உங்கள்கிட்ட கண்ணாடி டம்ளர் இந்த மாதிரி அழுக்காக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற அழுக்கான கண்ணாடி கிளாஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது மாதிரி வடிகட்டி இருக்குது, இது கொஞ்சம் அழுக்காக இருக்குது பாருங்கள். இதையும் நல்லா இந்த தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. அது தண்ணியில் அப்படியே நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். வினிகர், பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் இந்த நீலம் இதெல்லாம் சேர்ந்து வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா லேசாக நீங்கள் தேய்ச்சாலே போதும். நல்லாவே உங்களுக்கு நான் சும்மா இப்போ எடுக்கிறப்பே தெரியுது பாருங்கள், நல்லாவே க்ளீன் ஆகிடும். இது மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு லேசாக தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணாலே நல்லா புதுசு மாதிரி சூப்பராக நல்லா பளபளன்னு ஆகிடும். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம், லேசாக வந்து தொடச்சி எடுத்தாலே போதும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், சும்மா லேசாக தொடச்சாலே போதும், நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த வடிகட்டியும் நல்லா அழுக்காக இருந்துச்சு. இப்போ இதையும் நல்லா வந்து இந்த இப்போ ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். தேய்ச்சிட்டு இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கிளாஸ் வந்து புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குது. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா புதுசு மாதிரி இருக்கும். இந்த வடிகட்டி பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் நல்லா சூப்பராகவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நான் அதே தண்ணியை எடுத்துக்கிறேன். அந்த தண்ணியிலே வந்து காஃபி மக்கு பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது, அதையும் இதில் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம ஷோகேஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, பீங்கான் பொம்மை, அதெல்லாம் வந்து இதில் இது மாதிரி இந்த தண்ணியில் சேர்த்துட்டு இந்த நீலம் பேக்கிங் சோடா வினிகர் கலந்த தண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதுக்குன்னு நீங்கள் எந்த சொல்யூஷனும் போட்டு க்ளீன் பண்ண வேண்டாம், ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கவும் வேணாம். அதில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு லேசாக வாஷ் பண்ணாலே உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து தோசை தேய்க்கிறதுக்காக வந்து இந்த பாத்திரத்தில் நான் வந்து ஸ்பா அந்த தேய்க்கிறது வச்சுருப்பேன். அது வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதையும் நான் இந்த தண்ணியிலே ஊற பிடிச்சிக்கிறேன். ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இப்போ ப்ரெஷ்ஷு தான் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு அந்த தண்ணியிலே நல்லா ப்ரெஷ்ஷை நனைச்சிட்டு அப்படியே க்ளீன் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்கள் எந்த சொல்யூஷனும் போட வேண்டாம். அந்த தண்ணியிலே ஊறினதுலேயே அதை அப்படியே தேய்ச்சி கொடுத்தா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ ஷோகேஸில் வச்சுருக்கிற பொம்மைலாம் வந்து இது மாதிரி ஒரு டூ மந்த்து ஒன்ஸாவது நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ இதையும் ஸ்பாஞ்ச் வச்சு லேசாக வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த பீங்கான் பொம்மைலாம் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பாத்திரம் பாருங்கள், எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்பவே கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது மாதிரி நீங்கள் வந்து ஆயில் ஊற்றி வைக்கிற கேன்லாம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் இந்த மெத்தடில் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூனு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஏதாவது ஒரு ஷாம்பு பாக்கெட் சேர்த்துக்கோங்க. ஒரு ஷாம்பு பாக்கெட்டை கட் பண்ணி பிரித்து அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ ujala எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு சொட்டு சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் வாஷ் பேஷின், சிங்க்கு, அதுக்கப்புறம் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே பளிச்சுன்னு ஆகிடும். வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் சேர்த்திங்கன்னா நல்லா வந்து நுரைச்சி வரும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த சொல்யூஷனை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேஸ்ட்டு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஃபனல் வச்சு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா வந்து மூடிட்டு இந்த மூடியை மட்டும் ஒரு கம்பியை நல்லா அடுப்பில் காய வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷன், அதுக்கப்புறம் டாய்லெட்டு, இதெல்லாம் வந்து இந்த சொல்யூஷனை தெளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா தேய்ச்சிங்கன்னா சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இந்த மேலே இருக்கிற அந்த டேப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து உப்பு கரை படிஞ்சு அப்படியே மங்கலாக இருக்கும். இந்த சொல்யூஷனை தேய்ச்சிட்டு லேசாக க்ளீன் பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்லா சூப்பராக ஆகிடும். நான் இதை டாய்லெட்லேயும் தெளித்து விட்டுக்கிறேன். பாத்ரூமில் இருக்கிற இந்த பைப்பு பாருங்கள், நல்லா உப்பு கரை படிஞ்சு அழுக்காக இருக்குது. இதுலேயும் தெளித்து விட்டுக்கிறேன். தெளிச்சுட்டு இதில் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பாஞ்சு வச்சு லேசாக வந்து க்ளீன் பண்ணாலே போதும், உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். லேசாக தேய்க்கிறேன், ரொம்ப அழுத்த கொடுத்துலாம் தேய்க்கலை. எந்த சொல்யூஷனும் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இது மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாத்ரூம்லாம் வந்து வீக்லி ஒன்ஸு இந்த மாதிரி வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வாஷ் பேஷன் வந்து நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. பார்க்குறதுக்கே நல்லா புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக நீட்டாகிடுச்சு. இந்த டேப்பையும் நான் அது மாதிரி உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுலேயும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லாவே சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கிச்சன் சிங்க்கெலாம் இருக்கு இல்லையா, அது கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டாய்லெட்டில் எவ்வளோ வந்து இந்த மஞ்சள் மஞ்சையாக கரைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கரை இல்லாமல் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும் இந்த மெத்தடில். லேசாக வந்து அந்த டாய்லெட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நான் இப்போ ஃப்ளஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் டாய்லெட் வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. நான் இப்போ வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பவிஸ் ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.